இன்று கோடைக்கால வசந்த விழா, உங்கள் உள்ளம் குளிரும் எம் பள்ளி குடும்ப விழா. வார்த்தைகளுக்கு உயிர் கொடுத்து, கருத்துகளுக்கு கரம் கொடுத்து, கற்பனைகளை சரம் தொடுத்து, அதில் சிந்தனைகளை அள்ளி தெளித்து, சிப்பிக்குள் இருக்கும் முத்துகளை சிதறாமல் செவிக்குள் பாய்ச்சும் இது வாழ்த்துரை வழங்கும் ஒரு மகத்தான நேரம் இது. முதலில் வாழ்த்துரை வழங்க எம் முகமது ஹாலிக்ஸ் தாகா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
நமதூர் நிசா மெட்ரிக் பள்ளியின் நாற்பத்தி ஓராவது ஆண்டு விழாவில் நம் எல்லோரையும் சங்கமிக்கச் செய்த இறைவனுக்கே எல்லா புகழும் உண்டாவதாக. அன்பானவர்களே, நாம் ஏன் வீழ்த்தப்படுகிறோம் தெரியுமா? நம்மிடத்திலே அறியாமை என்று சொல்லப்படக்கூடிய ஒரு தன்மை இருப்பதன் மூலமாகத்தான் இந்த உலகத்திலே நாம் வீழ்த்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். திடீரென்று நம் அலைபேசிக்கு ஒரு அழைப்பு வருகிறது. நான் உங்கள் வங்கியிலிருந்து உங்களை தொடர்பு கொள்கிறேன், உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய ஓடிபி எண்ணை சொல்லுங்கள் என்று சொன்னவுடன் நாம் சொல்லிவிடுகிறோம். நம்முடைய பொருளாதாரம் அங்கே இழக்கப்படுகிறது. உங்கள் குழந்தைக்கு பள்ளிக்கு கல்வித்துறையிலே இருந்து இங்கு அங்கு அவர்களுக்கு பணம் வந்திருக்கிறது, உங்களுக்கான அக்கௌண்ட் எண்ணை சொல்லுங்கள் என்று கேட்டவுடன் நாம் அனைத்தையும் கொடுக்கிறோம். அங்கே நமக்கு தோல்வி மிஞ்சுகிறது. எத்தனையோ பெற்றோர்கள் புலம்பி அந்த குரல்களை நாம் செவிமடுத்தோம் வாட்ஸ்அப்பினுடைய ஆடியோக்கள் வழியாக. இதற்கான காரணம் என்னவென்றால் நம்மிடத்திலே அறியாமை இருக்கிறது என்பதுதான் பொருள். இந்த அறியாமையை நீக்குகிற மிகப்பெரிய பலம் கல்விக்கு இறைவன் கொடுத்திருக்கிறான். இந்த அறியாமை போக்குகிற மிகப்பெரிய ஆற்றலை இறைவன் கல்விக்கு வைத்திருக்கிறான். எனவேதான் நம் குழந்தைகளுக்கு முறையான கல்வியை கொடுக்க வேண்டும். சாதாரணமாக யோசிச்சு பார்த்தாலே இதை நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒருத்தர் நம்மளை அடிக்கிறாரு, அந்த அடியை கூட சில நேரங்களில் தாங்கிக்குவோம். ஆனால் ஒரு மனிதரின் மூலமாக நாம் ஏமாற்றப்படுகிறோம், மோசடி செய்யப்படுகிறோம். நம்முடைய அறியாமையை பயன்படுத்தி அவர்கள் நம்மை ஏய்த்துக் கொள்கிறார்கள், அவர்கள் ஜெயித்து விடுகிறார்கள் என்றால் நம்மிடத்திலே மூன்று குணங்கள் ஏற்பட்டுவிடும். சரியாக தூங்க முடியாது, சரியாக நம்மால் தூங்க முடியாது. அதே போன்றுதான் கோபத்தினுடைய உச்சிக்கு சென்று விடுவோம்.
இன்னொரு தன்மை நம்மிடத்திலே ஏற்படும். நாம் என்ன அடுத்த காரியத்திலே நாம் செய்வது என்று நமக்கே புரியாத ஒரு சூழல் ஏற்பட்டுவிடும். இந்த சூழ்நிலைகளை ஏற்படுத்துவது அறியாமை. அந்த அறியாமையினுடைய நீக்க வேண்டும் என்று சொன்னால் நம்மிடத்திலே கல்வி என்பது இருக்க வேண்டும். எப்படிங்க புரிஞ்சுக்கிறது? தமிழிலே ஒரு வார்த்தை சொல்லப்படுவதுண்டு, முள் குத்தி விட்டது, முள் குத்தி விட்டது. இது அறியாமையினுடைய வாசகம். இதை எப்படி சரிப்படுத்த வேண்டும் தெரியுமா? I ran the toe, I ran the toe. நான் முள் மேல் நடந்து விட்டேன் என்று சொல்வதுதான் சரியான அறிவு என்பதற்கான சான்று. சாதாரணமாக புழக்கத்திலே நாம் சொல்கிறோம் முள் குத்தி விட்டது என்று. அது போன போக்கில் அது ஓரத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. நாம் போய் அந்த முள்ளிலே குத்தி காலை வைத்துக் கொண்டு முள் என்னை குத்தி விட்டது என்று முள்ளின் மீது நாம் சொல்லிக் கொண்டு குறை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? முள் அதே இடத்திலே தான் இருந்தது, நாம் தான் முள்ளின் மேல் ஏறி நடந்தோம். இந்த அறியாமையை நீக்கி கல்வியை தருகிற அந்த பணியைத்தான் கல்வி என்று நாம் சொல்கிறோம். அந்த அறப்பணியைத்தான் இந்த தேரெழுந்தூரிலே நிசா மெட்ரிக் பள்ளி நாற்பத்தி ஓரு ஆண்டுகளாக தொடர்ந்து தந்து கொண்டே இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எது சரியானது, எது அறியாமை, எது அறிவு என்பதை தெளிவுபடுத்துகிற இந்த காரியத்தை தான் நிசா மெட்ரிக் பள்ளி செய்து கொண்டிருக்கிறது. இதைத்தான் ஆங்கிலத்திலே ஒரு பழமொழி சொல்லப்படுவதுண்டு, நாலேஜ் is power, அறிவே வலிமை. அறிவின்மை என்பது, அறியாமை என்பது அது பலகீனம்தான், அது பலம் அல்ல. நம் குழந்தைகளை பலப்படுத்துகிற காரியத்தை தான் இந்த நிசா மெட்ரிக் பள்ளி இங்கே நாற்பத்தி ஒரு ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கிறது. இன்னொரு செய்தி என்ன தெரியுமா? கல்விக்கு ஏன் இங்கு கல்வி என்று சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், அந்த கல்வியிலே கல் என்ற வார்த்தை அங்கே இணைந்திருக்கிறது. சாதாரணமாக கல்லிலே எத்தனையோ வகைகள் இருக்கிறது. எந்த கல்லாக இருந்தாலும் அதை நம் கரங்களால் உடைப்பது என்பது சா சாத்தியமற்றது. அதற்காக தனியாக நாம் சிரமப்பட வேண்டும். கல் என்பது எப்படி உறுதியாக இருக்கிறதோ அதே போன்றுதான் யாரெல்லாம் இந்த கல்வியை கற்கிறார்களோ அந்த கல்வியை கற்றவர்களிடத்திலும் அறியாமை நீங்கி அவர்கள் அறிவொளியை பெற்று உறுதியாக இருப்பார்கள் என்பதற்காகத்தான் கல்வி என்கிற அந்த வார்த்தையிலே கல் என்பதற்கு சொல்லப்படுகிற இரண்டு எழுத்துக்களையும் சேர்த்து சொல்லப்பட்டுகிறது என்று அறிஞர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவிடத்திலே நாற்பத்தி ஓராவது ஆண்டுகளை கடந்து நம் குழந்தைகளுடைய கல்வி என்பது அது உறுதியாக இருக்க வேண்டும், ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டும் என்கிற அந்த கல்வி பணியிலே இங்கு தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த கல்வி ஸ்தாபனம் கியாமத் நாள் வரைக்கும் தொடர்ந்து நடைபெறுவதற்கும் இன்னும் ஏராளமான சாதனைகள் புரிய வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்து என்னுடைய வாழ்த்துரைகளை நிறைவு செய்கிறேன்.
செறிவான உமது வாழ்த்துரைக்கு நன்றிகள் ஐயா.